பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. பாரு...பாரு..பிள்ளையாரு, ப பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. கொழுக்கட்டை தின்ன பிள்ளையாரு இங்கு குந்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? கொழுக்கட்டை தின்ன பிள்ளையாரு இங்கு குத்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தை தட்டி கேட்பாரா? ஏறும் விலைவாசியை அமுக்கி பிடிப்பாரா? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. கள்ள மார்க்கெட்டு மணல் கொள்ளை என்ன எத்தனையோ நடக்குது நம்ம நாட்டில். கள்ள மார்க்கெட்டு மணல் கொள்ளை என்ன எவ்வளவோ நடக்குது நம்ம நாட்டில். கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு குந்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு கொஞ்சம் ஏழை மக்கள் வாழ வழி காட்டுவாரா? கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு கொஞ்சம் ஏழை மக்கள் வாழ வழி காட்டுவாரா? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. பாரு...பாரு..பிள்ளையாரு, ப பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. கொழுக்கட்டை தின்ன பிள்ளையாரு இங்கு குந்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? கொழுக்கட்டை தின்ன பிள்ளையாரு இங்கு குத்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. நாட்டில் நடக்கிற அக்கிரமத்தை தட்டி கேட்பாரா? ஏறும் விலைவாசியை அமுக்கி பிடிப்பாரா? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு. கள்ள மார்க்கெட்டு மணல் கொள்ளை என்ன எத்தனையோ நடக்குது நம்ம நாட்டில். கள்ள மார்க்கெட்டு மணல் கொள்ளை என்ன எவ்வளவோ நடக்குது நம்ம நாட்டில். கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு குந்திக்கிட்டு என்ன பண்ணுறாரு? கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு கொஞ்சம் ஏழை மக்கள் வாழ வழி காட்டுவாரா? கொழுக்கட்டை தின்னும் பிள்ளையாரு கொஞ்சம் ஏழை மக்கள் வாழ வழி காட்டுவாரா? பாரு...பாரு..பிள்ளையாரு, பிள்ளையாரு பக்கத்தில் நிற்கும் பிள்ளையாரு.